இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்துக்கூடிய ஒரு சூப்பரான நியூஸ் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ration card வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழக அரசானது ஒரு சூப்பரான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கடைகள் மூலம் இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த ரேஷன் பொருட்கள் பெறுவதற்கு மிகவும் முக்கிய ஆவணமாக குடும்ப அட்டையான ஃபேமிலி கார்டு, ration card இம்பார்ட்டண்டாக கருதப்படுகிறது. அதேபோல் அரசு வழங்கும் நலத்திட்டங்களுக்கும் ரேஷன் கார்டானது முக்கிய ஆவணமாகவும் கருதப்பட்டு வருகிறது. ஆகையால் ration card வேண்டி விண்ணப்பித்தவர்கள் இதுவரை காத்திருந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். காரணம் என்னவென்றால், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்த காரணத்தால் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. விண்ணப்பித்தவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும். புதிய ration card வழங்கக் கோரி சுமார் 2,80,000 குடும்பத்தினர் விண்ணப்பித்துள்ளனர். தேர்தல் காரணமாக ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் ration கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கப்பட்டு உள்ளது. புதிய ration card பெற்ற பின் அவர்கள் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை வேண்டியும் விண்ணப்பிக்கலாம். தகுதி இருப்பின் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கும் அவர்களுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகையானது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. புதிய ration card காத்திருந்தவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை தமிழக அரசு சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.